Hi friends, welcome to our channel. இந்த மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லியும் அப்புறம் வந்து சிக்கன் கிரேவியும் பண்ணிருக்கேன். நேற்று எடுத்ததில் சிக்கன் வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தேன். அதை எடுத்து இன்னும் சூப்பராக ஒரு சிக்கன் கிரேவி வந்து இட்லிக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூனு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து சாதம் அப்புறம் வந்து பருப்பு கறி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அப்பளம் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். அப்பளம் பொரியல் வந்து ஃபஸ்ட்டு எப்படி பண்ணேன்னா வந்து அப்பளத்தை பொரிச்சிட்டு அப்புறம் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம், வத்தல், ரெண்டு வத்தல், அப்புறம் வந்து தேங்காய், நெக்ஸ்ட் வந்து ஜீரகத்தை போட்டு மிக்சியில் போட்டு ரெண்டு அடி அடிச்சிட்டு அப்புறம் வந்து இந்த இது சின்ன வெங்காயம் போட்டு பெரிய வெங்காயம் போட்டு வதக்கி அப்பளத்தை வதக்கி இந்த பேஸ்ட்டையும் போட்டு வதக்கி சுவையான அப்பள பொரியல் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து என்ன பண்ணிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து வேக வைத்து எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு பொரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பிறகு வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா வந்து காலையில் வச்ச வந்து சிக்கன் கிரேவி வந்து கொஞ்சம் மீதி இருந்து அதுவும் வந்து ஆஃப்டர்நூனு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து நேற்று வச்ச ரசம் வந்து கொஞ்சம் மீதி இருந்து அதுவும் வந்து இன்னும் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து இன்னும் வந்து சண்டே வந்து மண்டே வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன வந்து ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.